அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு கொள்கை தொழுகை. மற்ற எல்லா விஷயங்களுக்கும் வணக்க வழிபாடுகளுக்கும் ஏதாவது ஒரு சலுகை இருக்கும். உதாரணமாக நீங்கள் நோன்பு எடுத்துக்கிட்டால் நோன்புல பயணத்தில் இருக்கும்போது நோன்பை விட சலுகை இருக்குது. அதே போல் மாதவிடாய் பெண்கள் இவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் நோன்பு வைக்காமல் இன்னொரு நாள் நம்ம நோன்பு வச்சுக்கலாம். இப்போ ஹஜ்ஜுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வசதியானவங்களுக்கு தான் ஹஜ்ஜு கடமை, வசதி இல்லாதவங்களுக்கு அது கடமை இல்லை. ஜக்காத்தும் அதே மாதிரி தான். இதே போல் பல அமல்கள் இருக்குது, நிறைய சலுகைகள் நமக்கு இருக்குது. ஆனால் தொழுகையில் மட்டும் அந்த சலுகை இல்லவே இல்லை. என்னதான் நாம் நோய் வந்தாலும் சரி, நோயாளியாக இருந்தாலும் சரி, நாம் தொழணும். அதுவும் கஷ்டப்பட்டு தொழணும் அப்படிலாம் அல்லாஹ் சொல்லலை. நீங்கள் நினைவு கூறுங்க. எப்படி நினைவு கூறணும்? உங்களால் ஒருவேளை நின்று தொழ முடியாவிட்டால் நீங்கள் உக்காந்து அப்படியே தொழலாம். இப்போ ஒரு ஃபஜ்ர் ஒரு 2 ரக்காத்து, துஹர் ஒரு 4 ரக்காத்து உக்காந்து தொழும் போது அந்தளவுக்கு நமக்கு சிரமம் இருக்காது நோயாக இருக்கிற நேரத்தில். அப்படி உக்காந்தும் உங்களால் தொழ முடியாவிட்டால் படுத்து தொழலாம். எப்படியாவது தொழணும். ஏன்னா அல்லாஹ்வே நினைவு கூறணும். நீங்கள் தொழுக சொல்லிட்டு பாரமாக நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பாரமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சாவி இது மூலமாக அல்லாஹ் கிட்ட நாம் பேசலாம், அல்லாஹ்வின் உதவி பெறலாம் சொல்லிட்டு நீங்கள் முழு ஈடுபாடுடன் தொழும்போது அந்த தொழுகை உங்களுக்கு பாரமாகவே இருக்காது. மற்ற சமுதாயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி 5 வேளை தொழுகை அப்படிலாம் கணக்கு இல்லை. எல்லாரும் தொழுதாங்க. ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் தொழுதுகிட்டே இருப்பாங்க, நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு நாள் விட்டு விட்டு நோன்பு வைப்பாங்க, அந்த அளவுக்கு இருந்தாங்க. முந்தைய சமுதாயமும் அல்லாஹ்வை வணங்கியது தொழுகையின் மூலமாக. ஆனால் இந்த மாதிரி குறிப்பிட்ட 5 வேளை தொழுகை, இந்த நேரத்தில் இந்த தொழுகை, இந்த மாதிரிலாம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மிஹ்ராஜ் இரவில் வழங்கப்பட்டது இந்த தொழுகை. இந்த தொழுகையை யார் நல்லா இருக்க பிடிச்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்குது. மறுமையில மட்டும் வெற்றி இல்லை, இந்த உலகத்திலையும் வெற்றி தான். எவ்வளோ பெரிய சோதனையாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஈஸியாக நம்மளால் வெளியே வர முடியும். இந்த தொழுகை நம்மக்கிட்ட ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா, ஈமான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு உண்மையான மோமினின் அடையாளம் 5 வேளை தொழுகை கரெக்டாக தொழணும். அந்த தொழுகை அவனுக்கு என்றைக்குமே பாரமாக இருக்கக்கூடாது. தொழுகை என்பது நாம அல்லாஹ்விடம் நேரடியாக பேசுவது, அதாவது அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உணர்வோடு, ஒரு தக்வாவோடு தொழணும். அப்போ அந்த தொழுகையில் நாம் கேட்குற ஒவ்வொரு துவாக்களுக்கும் அதிகமாக பதில் கிடைக்கும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தொழுகை என்பது வணக்க வழிபாடு, அல்லாஹ்வே தொழணும், இந்தந்த சூறாக்கள் ஓதணும் சொல்லிட்டு ஸ்பீடாக அப்படியே ஓதிட்டே போவாங்க. ஆனால் நீங்கள் என்னென்ன சூறாக்கள் ஓதுறீங்க, என்ன துவாக்கள் கேட்குறீங்க சொல்லிட்டு நீங்கள் தமிழ் மீனிங்கை எடுத்து பார்க்கும்போது தெரியும், எல்லாமே நம்ம துவா தான் செய்கிறோம். அல்லாஹ்விடம் துவா செய்கிறோம், பாவ மன்னிப்பு கேட்குறோம், நம்முடைய தேவைகள், இந்த உலக தேவைகள், மறுமை தேவைகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் துவாக்கள் மூலமாக தொழுகையை நாம கேட்குறோம். இதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் அந்த தொழுகையை தொழும்போது முழு ஈடுபாட்டுடன் உங்களால் தொழ முடியும்.
நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் என்ன செய்வாங்கன்னா, தொழுது முடிச்சுட்டு ஒரு 4 ரக்காத்தோ எவ்வளோ கடகடன் தொழுது முடிச்சுட்டு துவா கேட்குறேன்னு சொல்லிட்டு துவா கேட்பாங்க. துவா கேட்கலாம், தப்பு இல்லை, தவறு இல்லை. ஆனால் தொழுகையில் அதிகமாக நீங்கள் துவா கேளுங்க. குறிப்பாக சஜிதா மற்றும் அத்தையாத் இருப்பில் அந்த நேரத்தில் நீங்கள் துவா கேட்கலாம். வழக்கமாக ஓதுற துவாக்களை ஓதிட்டு உங்கள் தேவைகளை நீங்கள் தமிழில் கேட்கலாம். ஒவ்வொரு ரக்காத்துலையும் இந்த மாதிரி நீங்கள் கேட்டு பாருங்கள். சஜிதாவில் கேட்டு பாருங்கள், அதே மாதிரி அத்தியாத் இருப்பில் கேட்டு பாருங்கள், பிறகு சலாம் கொடுத்து பாருங்கள். அந்த தொழுகையில் நீங்கள் கேட்குற துவாக்களுக்கு இன்னும் அதிகமாக பவர் இருக்கும். நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள், உண்மையிலே நீங்களே நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்கள் தேவைகள் ஒன்று ஒன்று பூர்த்தி ஆகிட்டே வரும். இன்றைக்கி நான் ஒரு சிறந்த துவாவை தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் தொழுகையின் ஆரம்பத்தில் ஓத வேண்டிய துவா. நீங்கள் எந்த துவா ஓதுறீங்கன்னு தெரியாது. பொதுவாக அல்ஹம்து சூரா ஓதுவோம் ஒவ்வொரு ரக்காத்துலையும். ஆனால் ஃபஸ்ட்டு ரக்காத்தை பொறுத்த வரைக்கும் அல்ஹம்து சூராவுக்கு முன்னாடி சனா அப்படிலாம் வஜ்ஜகத்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு முறையில் ஓதுவாங்க. இன்றைக்கி நான் சொல்கிற இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி பாருங்கள். மிக மிக சிறப்பான துவா. ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அதனோட தமிழ் அர்த்தத்தை முழுமையாக புரிஞ்சுட்டு ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதி தொழுது பாருங்கள். உங்கள் தொழுகை முடிவதற்குள்ளே அல்லாஹ் உங்களுக்கு பதில் அளிக்கலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு துவா தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் ஒரு 2-3 தடவை போட்டு பார்த்து பார்த்து நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. டெய்லி ஓதி ஓதி பார்த்து மனப்பாடம் செஞ்சுட்டு பிறகு தொழுகையில் ஓதி தொழ ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். இப்போ அந்த துவா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம பஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அல்லாஹும்ம நகினி மினல் ஹதாயா கமா யுனகஸ் ஸௌபுல் அப்யது மினத் தனசி அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். அல்லாஹும்ம பஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிபி அல்லாஹும்ம நகினி மினல் ஹதாயா கமா யுனகஸ் ஸௌபுல் அப்யது மினத் தனசி அல்லாஹும்ம அக்ஸில் ஹதாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத். இறைவா, கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள இடைவெளியைப் போல எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையே இடைவெளியை ஏற்படுத்துவாயாக. வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுவது போல் என்னை பாவங்களிலிருந்து சுத்தம் செய்வாயாக. இறைவா, தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் பாவங்களை கழுவுவாயாக.
எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, நமக்கு ஏதாவது ஒரு தேவை ஆக வேண்டி இருந்தாலும் சரி, முதலில் அல்லாஹ்வை நினைவு கூறணும். பிறகு நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். பிறகு அந்த காரியத்தை செஞ்சுட்டு அந்த தேவைகளை நம்ம கேட்கும்போது எல்லாமே நமக்கு நல்லதாக அமையும். இது பாவ மன்னிப்பிற்கான துவா. இதனோட பொருளை படிக்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு இது சிறந்த வார்த்தைகள் கொண்ட ஒரு துவா சொல்லிட்டு. தொழுகையின் ஆரம்பத்தில் இந்த மாதிரி சிறந்த துவாக்களை கொண்டு நாம் ஆரம்பிக்கும் போது, ஏன்னா அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், நம்ம தொழுவும் போது ஆரம்பத்திலேயே இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நிச்சயமா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான், மகிழ்ச்சி அடைவான். அவன்கிட்ட நாம தௌபா கேட்கிறோம். ஏன்னா அல்லாஹ் மிக மிக விரும்பக்கூடிய ஒரு விஷயம்னா தௌபா கேட்பது. நாம தௌபா கேட்கணும், நாம பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடம் கேட்கணும். நீங்க கேளுங்க சொல்லிட்டு அவன் விரும்புகின்றான். அதன்படி நம்முடைய பாவங்களையும் அவன் மன்னிக்கின்றான். தொழுகையின் ஆரம்பத்திலே இதை மாதிரி நம்ம செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் அந்த தொழுகை முழுமையடையும், பூர்த்தி அடையும், அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரிய ஒரு தொழுகையாக அமையும். ஃபர்ஸ்ட் ரக்காத்தில் அல்ஹம்து சூரா ஓதுவதற்கு முன்பு ஒரே ஒரு முறை இதை நீங்கள் பொருள் உணர்ந்து ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்வதற்கு இந்த ஒரு துவா காரணமாக அமையும். அதே தொழுகையில் நீங்கள் சஜிதா வருது பார்த்தீங்களா, சஜிதால துவா செய்யுங்க. உங்கள் தேவைகள், உங்கள் கஷ்டங்கள் என்னவோ அதை தமிழ்லேயே நீங்கள் கேளுங்க. வழக்கமாக சஜிதால என்ன துவா நீங்கள் ஓதுறீங்களோ அதை ஓதிட்டு துவாவையும் கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் அப்படியே மற்ற வேலை, அடுத்த தொழுகை தொழுவுங்க, அடுத்த ரக்காத்து தொழுவுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரக்காத்து, அதாவது ஒரு 4 ரக்காத்தில் நீங்கள் இந்த மாதிரி துவா கேட்குறீங்கன்னா, ஒரு துஹர் நீங்கள் தொழுவுறீங்க, 4 ரக்காத்து வருது, 4 ரக்காத்துலேயும் ஒவ்வொரு சஜ்ஜா இந்த மாதிரி துவா கேட்கும்போது திருப்பி திருப்பி நீங்கள் எத்தனை தடவை கேட்குறீங்க? 8 சஜிதா வரும் உங்களுக்கு 4 ரக்காத்துனா. அப்போ 8 முறை அந்த தேவைகளை நீங்கள் வலியுறுத்தி கேட்குறீங்க. அப்படி கேட்கும்போது அந்த தொழுகை முடிவதற்குள் உங்களுடைய பிரச்சனைகள் தீரலாம். அல்லாஹ் நினச்சா ஒரு நொடி கூட தேவையில்லை, எல்லாமே மாறும். நீங்கள் ஒரு முறை இதை மாதிரி ஓதி பாருங்கள். ஆரம்பத்தில் இந்த துவாவை ஓதிட்டு சஜிதால உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், உங்கள் கஷ்டங்கள் நீங்கணும், உங்கள் கடன்கள் தீரணும், நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.